இடம் இல்லை. இங்கே வந்து குப்பைகள்லாம் கொட்டுறதுக்கு ஒரு இடம் இல்லை.
இடம் இல்லாதனால எல்லாம் இந்த
சரி சரி
குப்பை எடுக்க சொல்லி தெருவில் ஆள் போட்டிருந்தாலுங்க.
சரிங்கம்மா.
அந்த பொண்ணு அந்த பொம்பளைங்க இப்போ இங்கே வந்து லயனில் வந்து ஊருக்குள்ள வந்து குப்பை எடுக்கிறது இல்லை. குப்பை எடுக்கலங்க இங்கே எல்லாரும் கொண்டாந்து கொட்டிட்டாங்க.
இடம்
அவ்வளோ கவர்மெண்ட் சம்பளம் வாங்குற ஆளுகளா இல்லை.
இடம் இல்லை.
அந்த குப்பையை வந்து ஒழுங்கு முறையாக வாங்கினா இங்கே மாதிரி இந்த மாதிரி வந்து கும்மியுமா அவளுக்கு மேலே தான் இனிமேல் ரிப்போர்ட்டு கொடுக்கணும்.
ம் கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஆமாம், எடுங்க நீங்கள்.
இங்கே அதாவது எதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா யாராவது ஒருத்தவங்க குப்பை போட்டாங்கன்னா அந்த இடம் வந்து குப்பை போடுற மாதிரி ஆயிரும்.
அது மாதிரி தான் ஆயிடுச்சு சாமி.
இங்கே வந்து குப்பை போடுறதுக்கான இடம் இல்லாத ஒரு காரணத்தினால தான் இந்த சிவலிங்கம் இருக்கிற இடத்துல இப்படி ஒரு வேதனையான ஒரு செயலே சொல்கிறோம்.
ஆமாம், போட்டிருக்கிறது காரணமே அதுதான்.
கண்டிப்பாக இந்த இடம் மிக விரைவில் முழுமையாக அகற்றப்பட்டு இந்த இடம் வந்து மிக விரைவில் நல்ல ஒரு பயன்பாட்டுக்கு நம்ம கொண்டு வர்றது நிச்சயம். ஏன்னா யாரோ ஒருவர் செய்கிற தவறுனால தான் இவ்வளோ பெரிய தவறு நடக்குது. கண்டிப்பாக இது மாறும். இந்த இடம் முழுக்க மாறி இந்த கொடும்பாளூர்ன்ற ஊரே சங்க காலத்தோடு தொடர்புடைய அற்புதமான ஒரு ஊர், ஒரு புண்ணிய பூமினே சொல்லலாம். அந்த புண்ணிய பூமி இப்படி குப்பை மேடாக மாறுறது கண்டிப்பாக ஒருபோதும் நம்மளால் ஏற்றுக்கவே முடியாது. இந்த காணொலியை அதிகமாக பகிர்ந்து தெரியப்படுத்துங்க. இந்த ஊர் மிக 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 சிறப்பான ஒரு ஊரா, ஒரு சுற்றுலாத்தலங்க. இது சுற்றுலாத்தலம். மூவர் கோயிலுக்கு போகிற வழியில், மூவர் கோயில் உள்ளே போகிற வழியில் அற்புதமான ஒரு மூவர் கோயிலும் ஐவர் கோயிலும் உள்ள போகிற வழியில தான் இப்படி வந்து ஒரு குப்பை மேடாக ஆக்கிட்டாங்க.
வரங்காரு இப்படி போட்டு வந்து இப்படி வந்துடுவானுங்க.
இந்த ஊர்க்காரங்கள்லாம் நம்ம பேசணும். இந்த மாதிரி இருக்கிறது யாருமே விரும்பலை. அதுதான் இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் பார்க்க நல்லாவாம இருக்குது?
இல்லை
நல்லா இல்லை. அதே மாதிரி இவங்களுடைய ஒரு கோரிக்கையாக என்ன இருக்குன்னா, குப்பை போடுறதுக்கான ஒரு இடம் ஏற்படுத்தி கொடுக்க சொல்லியிருக்காங்க. நிச்சயம் இந்த ஊரில் ஏதாவது ஒரு இடத்த குப்பை போட்டு அதை வந்து திடக்கழிவு அதெல்லாம் வந்து அகற்றுறதுக்கு ஏதாவது ஒரு வழியை நம்ம ஏற்படுத்தி கொடுக்கணும். இது அரசாங்க பார்வைக்கு போகிற வரைக்கும் இந்த காணொலி அதிகமாக பகிர்ந்து தெரியப்படுத்துங்க. இதெல்லாம் வந்து வேதனையான ஒரு செயல்னே சொல்லலாம். நிச்சயம் மாறுமா மாறுமா மாறுமா.
சாமி, இதுல எல்லா சட்டி பொங்க வச்சு எல்லா சட்டி
உங்கள்கிட்ட இல்லை சாமியார பாதை, இது சாமியார பாதை.
சாமி வர பாதை.
முதல்ல இப்படியெல்லாம் போட மாட்டாங்க.
இதுல
ஆ.
முதல்ல இந்த மாதிரியே இல்லை.
தான் போறது.
இப்போ உள்ள பூரா இப்படி அக்கிரமம் பண்றாங்க.
எல்லா சட்டி அதை மறைச்சிட்டாங்க சாமி.